அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களே, இது ஒரு அற்புதமான பதிவு. புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிற ஒரு நட்சத்திர பாதங்கள் இருக்கிறது. இந்த புஷ்கர நவாம்சம் அப்படிங்கிறதுல எந்தெந்த கிரகத்தோடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் நமக்கு பெருத்த யோகத்தை கொடுக்கும். யோகத்தை எப்படி கொடுக்குங்கிறது தெரியாம தான் எனக்கு புஷ்கர நவாம்சத்துல கிரகம் இருக்குது, ஆனா ஒன்றும் வேலை செய்யலை அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படி கிடையாது. எந்த புஷ்கர நவாம்சம் என்பது is a powerful and powerful, அதாவது சக்திக்கும் சக்தி அப்படிமா, சக்திக்கும் சக்தி, அது உண்மைதான். இப்ப எனக்கெல்லாம் என்ன சொன்னான்னா, புதன் என்று சொல்லக்கூடிய கிரகம் சனியோடைய நட்சத்திரமாகிய அனுச நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் உட்கார்ந்துருக்கு. அப்ப ஜோதிடம் சார்ந்த விஷயத்தில் இன்று வரை ஆண்டவன் நமக்கு நல்ல கடாட்சத்தை கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது புதன் அப்படின்னு. சரி, அப்ப என்ன சொல்றான்னா, அந்த புதன் இந்த லக்கணத்திற்கு, உங்கள் லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியமோ அது சார்ந்த விஷயத்தில் நீங்கள் என்ன சொல்றான்னா சூப்பர், இதான் உண்மை. அப்ப இந்த புஷ்கர நவாம்சம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. இறைவன் ஏதாவது யாருக்காவது ஒருத்தர் கொடுத்திருப்பா, கொடுப்பன இல்லாம இருக்கணும், இருக்க மாட்டாரு. சூரியனுடைய நட்சத்திரமாகி 1ஆம் பாதம், சூரியனுடைய நட்சத்திரம் 4ஆம் பாதம், இது புஷ்கர நவாம்ச பாதம். இந்த சூரியனுடைய நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் உட்கார்ந்தாலும் 4ஆம் பாதத்தில் உட்கார்ந்தாலும் அந்த ஆதிபத்தியம் என்ன சொன்னா அந்த பவர் ஆஃப் எனர்ஜி அந்த கிரகத்துக்கு கிடைச்சி அந்த கிரகம் எப்படி செயல்படும் அப்படிங்கிறதான் தெரியணும். அவ சூரியனுடைய நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்திருக்கிற கிரகம் உங்களுடைய லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியமோ அதில் நீங்கள் வலிமையாக இருப்பீர்கள். அங்கிருந்து கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான எனர்ஜி, சூப்பரான சக்தி தான் அந்த இந்த மொத்தம் என்ன சொல்றான்னா சூரியனுடைய நட்சத்திரம் 1 4 பாதம், சந்திரனுடைய நட்சத்திரம் 2ஆம் பாதம் மட்டும், குருவுடைய நட்சத்திரம் 2ஆம் பாதம் மட்டும், சனியோடைய நட்சத்திரம் 2ஆம் பாதம் மட்டும், ராகுவுடைய நட்சத்திரத்தின் 4ஆம் பாதம்.
4ஆம் பாதம். அப்ப என்ன சொல்றேன்னா 2 3 4 5 6 பாதங்கள் தான் புஷ்கர நவாம்ச பாதம். எத்தனை? 108 பாதத்தில் வந்து 6 பாதங்கள் தான் புஷ்கர நவாம்ச பாதமாக இருக்கிறது. இதில் எந்த ஒரு மனிதன் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் இதில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்து விட்டது என்று சொன்னால் நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அது அந்த திசை வரணும் அப்படிமா. பொதுவாக ஜென்ரலி என்ன சொன்னா, இதில் கிரகம் இருக்கு சிறப்பு, இதில் கிரகம் இருந்து திசை நடத்தல் மிக மிக சிறப்பு அப்படிம்பாங்க. அதெல்லாம் ஓகே. திசையை வரல என்ன செய்யறது? திசையே வரல, அந்த திசையே வரல என்ன செய்வீங்க? அது சார்ந்த காரகத்துவம் இருக்கும்ல, அந்த திசையே வரலைன்னாலும் இப்ப ஒரு மனிதனுக்கு சூரியனுடைய நட்சத்திரத்தில் வந்து யார் இருக்கா? சந்திரன் இருக்கார். சூரியனுடைய நட்சத்திரமாகிய கார்த்திகை 1ஆம் பாதத்திலோ சூரியனுடைய நட்சத்திரமாகிய கார்த்திகை 4ஆம் பாதத்திலோ சந்திரன் இருக்கார். சந்திரன் இருக்கார். அப்ப சந்திரன் இருக்கிறதுனால வந்து சந்திர தசை வந்து கண்டிப்பாக வரும். சந்திர தசை வந்து என்ன சொல்றான்னா வரும். அப்ப சில பேருக்கு வந்து கிரகங்கள் இருக்கும், அந்த திசை வராது. நீங்க கவலையே பட வேண்டாம். நீங்க என்ன செய்யணும்னா அது சார்ந்த அந்த லக்கணம் சார்ந்ததுக்கு அது என்ன ஆதிபத்தியமோ அது விஷயத்தில் வந்து நீங்க மறைமுகமாக எல்லா யோகத்தையும் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. அது உங்களுக்கு தெரியாது, உறுதியாக தெரியாது. இதை வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா, பெரிய பெரிய லக்கியாக இருக்கிறவங்க சில பேர் சொல்றாங்க, சார் எனக்கு எல்லாத்துலயும் நிறைய இருக்கு சார், ஆனா ஒண்ணுமே செயல்படலை அப்படின்னா அது வேறு ஏதாவது ஒரு காரணங்கள் வந்து அந்த ஜாதகத்தில் இருக்கலாம். அதை தடை செய்யக்கூடிய சக்தியும் இருக்கும் இல்லையா, அது இருக்கலாம். அப்ப வந்து என்ன சொன்னான்னா அது செயலாக்கத்திற்கு வந்து வராது. அது கண்டுபிடிக்கணும். அதாவது வந்து இயற்கை கொடுத்திருக்கிறது ஒன்று அனுபவிக்க முடியவில்லை என்று சொன்னால் அதை மீறி ஒரு தடைகள் எங்காவது இருக்கும் என்றுதான் சாஸ்திரம் சொல்லுகிறது. அதற்கு நம்ம வந்து தீர்வு காணணும். அப்ப சூரியனுடைய நட்சத்திரம் 1, 4 பாதத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அவர்களுக்கு அதன் மூலமாக ஒரு யோக பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். சந்திரனுடைய நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் 2ஆம் பாதத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு கிரகம் இருந்தால் நீங்கள் யோகசாலிகளே. குருவுடைய நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் நீங்கள் யோகசாலிகளே. சனியோடைய நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் ஒரு கிரகம் இருந்தால் நீங்கள் யோகசாலிகளே.
ராகுவுடைய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இருந்தால் ஜெகஜால கில்லாடியா இருப்பாங்க, கண்டிப்பா நல்லா இருப்பாங்க. அப்ப சூரியன் சந்திரன், குரு சனி ராகு இந்த 4 கிரகத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா இறைவன் கொடுத்த பொக்கிஷம் அவர்களுடைய பாதங்களில் வந்து சூரியனுக்கு மட்டும் 2 பாதத்தை கொடுத்திருக்காரு, சந்திரனுக்கு வந்து ஒரு பாதத்தை கொடுத்திருக்கிறாரு, குருவுக்கு ஒரு பாதம், சனிக்கு ஒரு பாதம், ராகுவுக்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு பாதம் தான். இது அவர்களிடம் இருக்கின்ற ஒரு பெரிய அட்மாஸ்பியர் வந்து இவங்க கிட்ட இருக்கு. சூரியனை சாதாரணமாக எடை போட்ட முடியாது, சந்திரனை சாதாரணமாக எடை போட்ட முடியாது, குருவையும் சாதாரணமாக, சனியை வந்து நீங்க வந்து சாதாரணமாக நினைச்சிடாங்க, ராகுவையும் சாதாரணமாக நினைச்சிடாங்க. இதுல கிரகம் உட்கார்ந்துருக்கு. இப்ப எனக்கெல்லாம் ஒரு கிரகம் இருக்குது. சனியுடைய நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல இருந்த புதன் இருக்கின்ற காரணத்தினால அந்த திசை ஓடும்போது எப்படி இருக்கும்னா வந்து என்ன சொல்லணும், ஜெகஜோதியா இருக்கும், ஜெகஜோதியா இருக்கும். அதுல எல்லாம் ஒன்றும் இதெல்லாம் இருக்காது. அப்ப நமக்கு இருக்கின்ற ஒன்றை அனுபவிக்க தெரியணும்ல, இதானே இப்ப எல்லாருடைய பிரச்சனை. அந்த அனுபவிக்க தெரிய வேண்டும் என்பது அனுபவம் எங்க கொடுக்கும், எங்க கொடுக்கும்? தன்னுடைய கட்டத்தை வலிமைப்படுத்தும். புதன் வந்து சனியுடைய நட்சத்திரத்துல இருக்கணும், எனர்ஜி கிடைக்குது. அப்ப 9 குடையவனே 12 குடையவனே வலிமையாக்கிடுவான், பாக்கியத்தை வலிமையாக்கி விடுவான், பாக்கியத்தையும் அயனசயன போகத்தையும் வந்து நன்றாக கொடுக்கிறான் அப்படிங்கிறத எடுத்துக்கிடணும். அதற்கு வந்து என்ன சொன்னா அதை நம்ம அனுபவிச்சுக்கணும், நம்ம கிடைக்கிறத நம்ம அனுபவிச்சுக்கிடணும். அது இல்லாமல் வந்து என்ன சொன்னா அப்படி இருப்பேன் இப்படி இருப்பேன்னா அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள முக்கியமான விதிகள். அதனால புஷ்கர நவாம்சம் என்பது ஒரு பெரிய யோகமானது. இதுல லக்கண புள்ளி இருந்தாலுமே பெரிய யோகமானது. லக்கண புள்ளி இருந்தாலுமே வந்து பெரிய யோகத்தை கண்டிப்பாக செய்யும். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. லக்கண புள்ளி இருந்தாலும் அந்த யோகத்தை செய்யும். இது இந்த மாதிரி அமைந்தவர்கள் கண்டிப்பாக பிரபலமாக இருக்கிறார்கள், நன்றாக இருக்கிறார்கள். அவர்களுடைய அமைப்புக்கு அவர்கள் வந்து கண்டிப்பாக நன்றாக இருக்கிறார்கள், எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதனால புஷ்கர நவாம்சம் என்பது ஒரு சாதாரணமான விஷயமாக எடுத்துக்கிடாதீங்க. உங்களுக்கு இருக்கான்னு பாருங்க. இருக்கான்னு பார்த்துட்டு என்ன சொன்னான்னா, அந்த புஷ்கர நவாம்சத்தில் எந்த கிரகம் இருக்கிறதோ, அந்த புஷ்கர நவாம்சத்துல எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகம், அந்த கிரகத்திற்குண்டான, இப்ப குருவுடைய நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து 2ஆம் பாதம் குருவுடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது 2ஆம் பாதம்னா வந்து விசாகம் 2ஆம் பாதம், புனர்பூசம் 2ஆம் பாதம், புரட்டாதி 2ஆம் பாதம், இப்படி எடுக்கணும். அப்ப உங்களுக்கு எந்த இதுல இருக்குதோ அதற்குண்டான உணவை சாப்பிடு.
அதற்குண்டான உணவை சாப்பிடல, அது எந்த வித தோஷமே கிடையாது. அது ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கு உண்டான உணவு இருக்கு இல்லையா? ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கு உண்டான உணவு இருக்கு இல்லையா? அந்த நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களுக்கு உண்டான உணவு இருக்கு இல்லையா? இதை யார் ஒருவர் வந்து முறையாக சாப்பிட்டு வந்தால் அன்னன்னைக்கு சாப்பிடுங்க. சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் பெரிய சக்சசிவான மனிதர்களாக நீங்கள் உணவால் யோகத்தை அடையலாம். உணவால் யோகத்தை அடையலாம். அதனெல்லாம் மாற்றுக்கிறதெல்லாம் கிடையாது. நம்பிக்கை வேணும். ஜோதிடம் என்பது என்ன சொன்னால் ரெக்கார்டு பூர்வமாக நிரூபிக்க முடியாது. நம்பிக்கை வேணும். அந்த நம்பிக்கை தான் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா வெற்றியை கொடுக்கும். அப்ப இந்த அமைப்பு இருந்தால் அவர்கள் யோகசாலிகள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. நன்றாக பரிச்சித்து பாருங்கள். எல்லாருக்கும் வந்து என்ன சொன்னா புஷ்கர நவாம்சத்தில் கிரகம் இருக்கணும், ஒன்று நாள் இருக்கணும். அப்படி இல்லாத அபாக்கியசாலிகளாக யாரும் இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் நீங்கள் வந்து என்ன சொன்னா, இப்ப சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருந்ததுன்னா சூரிய நமஸ்காரம் கண்டிப்பா பண்ணியாகணும். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போய் புஷ்கர நவாம்சம் இருந்தால் சந்திர தரிசனம் பண்ணணும். குருவோடைய நட்சத்திரத்தில் போய் வந்து எனது இது புஷ்கர நவாம்சத்தில் இருந்ததுன்னா சித்தர் வழிபாடு. சனியுடைய நட்சத்திரத்தில் போய் எந்த கிரகம் இருந்தாலும் நீங்கள் காலபைரவரை கண்டிப்பாக பிடிச்சிக்கிடணும். காலபைரவர் வந்து அள்ளி கொடுத்துருவாரு. ஏன்னா சனியோடைய குரு. அதே சமயத்துல ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் வந்து ஒரு கிரகம் இருந்தால், நாலாம் பாதத்தில் கிரகம் இருந்தால் காளியை வழிபாடு பண்ணுங்கள். நீங்கள் பிரபலமான நபராக வந்து விடுவீர்கள். அதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் இருக்கிற ரொம்ப வந்து என்ன சொல்றேன்னா புதையல் அப்படிம்பா. புதையல், புதையல். பூமிக்கு அடியிலிருந்து தண்ணி எடுக்கிறதே ஒரு புதையலுங்க. அவனுக்கு தோண்டி தோண்டி தண்ணி வராது, தண்ணி வராது.
என்ன சொல்றாங்க?
அப்ப சொல்லி வரும்போது அது அவயோகம்.
வராது அப்படி.
போட்ட உடனே ஒரு 150 அடியில புது புது புதுன்னு வரும். அது புதையல் யோகம், புதையல் யோகம். நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா இதெல்லாம் வந்து நீங்க பயன்படுத்திப்பா. இப்ப சனியோடைய நட்சத்திரத்தில் இருந்தா கண்டிப்பா காலபைரவர், ராகுவோடைய காளியை வழிபாடு பண்ணணும். இப்படி பண்ணணும். அதான் இருக்கிற இதை வந்து சார்ஜ் கொடுக்கணும், சார்ஜ் ஏத்தணும். அந்த சார்ஜ் என்று சொல்லக்கூடிய பேட்டரியை நாம் ஏத்த ஏத்த வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்களையும் சந்திக்கலாம். புஷ்கர நவாம்சம் என்பது ஒரு அற்புதமான விஷயம். பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிபிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.